வருடா வருடம் கே எம் கோவை மாரத்தான் இரண்டாயிரத்து இருபத்தைந்து என்ற பெயரில் சிறப்பு மாரத்தான் நிகழ்ச்சியை நடத்தி வருகிறது தொடர்ந்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டாக நடைபெற்ற இந்த வருட மாரத்தான் குழந்தைகள் இருதய நோய் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதை மையப்பொருளாக கொண்டிருந்தது நவம்பர் ஏழாம் தேதியன்று கோவையில் இருபத்தொன்பதாம் ஆண்டின் கே எம் சிஹெச் கோவை மாரத்தான் இரண்டாயிரத்து இருபத்தைந்து நிகழ்ச்சியை கே எம் சிஹெச் மருத்துவமனை தலைவர் டாக்டர் நல்லாஜி பழனிசாமி அவர்களின் முன்னிலையில் கோவை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் டாக்டர் கே கார்த்திகேயன் ஐ எஸ் கொடியசைத்து துவக்கி வைத்தார் கே எம் சூலூர் மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் துவங்கிய இந்த மாரத்தான் அவிநாசி சாலை கே எம் பிரதான மருத்துவ மையத்தில் நிறைவடைந்தது இதில் மருத்துவர்கள் மருத்துவத்துறை சார்ந்தவர்கள் செவிலியர்கள் மாணவர்கள் உட்பட சுமார் நான்காயிரம் பேர் கலந்து கொண்டனா் அது சமயம் உரையாற்றிய கே எம் சிஹெச் மருத்துவமனை தலைவர் டாக்டர் நல்லாஜி பழனிச்சாமி கோவையில் கே எம் சிஹெச் சார்பாக முதல் மாரத்தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றில் நடைபெற்றது பல்வேறு நோய்கள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக இதுபோன்ற மாரத்தான்கள் நடத்துகிறோம் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய இருதய நோய்கள் முன்கூட்டியை கண்டறிந்து உரிய சிகிச்சைகளை எடுத்துக் அவசியம் பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்துவது இந்த வருட நிகழ்ச்சியின் நோக்கம் என்றவர் குறிப்பிட்டார் கே எம் சிஹெச் செயல் இயக்குநர் டாக்டர் அருண் பழனிச்சாமி தனது உரையில் இந்த பலர் திரளாக கலந்து கொண்டு ஆதரவளித்தது மகிழ்ச்சி அளிக்கிறது குழந்தைகள் செலுத்தி வருகிறது சிகிச்சை அளிப்பதோடு மட்டுமின்றி நோய் தடுப்பு மருத்துவத்திலும் அது தொடர்பான கல்வியிலும் நாங்கள் பல முயற்சிகள் மேற்கொண்டுள்ளோம் என்று கூறினார் விழா நிறைவில் மாரத்தான் நிகழ்ச்சியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு தொகையும் கலந்து கொண்டவர்களுக்கு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன கோயம்புத்தூர்ல சூலூர் கோவை மராத்தன்கிறது ஆண்டுதோறும் நாங்கள் வந்து டிசம்பர் மூணாவது வாரத்தில் கோவை மரத்தானது இருபத்தி ஒம்பது வருஷம் நடத்திட்டுருக்கோம் இந்த வருஷம் டிசம்பர் செவன்த்து நடத்துகிறோம் இதோடைய பர்பஸ் என்ன அப்படின்னா கா என்ன எதுக்காக இந்த கோவை மரத்தான் ஆரம்பித்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் ஆரம்பித்தோம் அது எதுக்கு ஆரம்பித்தோம்னா எல்லோருமே மக்கள் எல்லோரும் ஹெல்த்தியாக இருக்கணும் உடல் ஆரோக்கியத்துடன் இருக்கணும் அதை வந்து உணர்த்துகிறதுக்காக தான் இந்த கோவை மரத்தங்களை ஒரு ஒரு முயற்சி எடுத்தோம் அது இந்த எல்லோரும் எல்லோரும் எல்லாம் பண்ணுறாங்க ஆனால் நாங்கள் வந்து ஆரம்பித்தது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுலேருந்து பண்ணிகிட்ருக்கோம் இதில் பர்பஸு இதுதான் எல்லோரும் ஹெல்த்தியாக இருக்கணும் எல்லோரும் நடக்கணும் எல்லோரும் ஹெல்த்தியாக இருக்கணும் நோய் நொடி இல்லாத இருக்கணுங்கிறத எங்களுடைய ஒரு குறிக்கோள் ஒவ்வொரு வருஷமே நாங்கள் ஒரு டீம் எடுப்போம் ஒரு கொள்கை எடுப்போம் ஒரு ஒரு முக்கியமான முடிவு எடுப்போம் அதுபடி இந்த வருஷம் ஜனங்களுக்கு உணர்த்து இருக்கிறதுக்கு என்னத்துக்கு ஆரம்பித்தோம்னா குழந்தைகளுக்கு பிறக்கிற போதே ஹார்ட்லாம் மிஸ்டேக் வரும் அந்த மிஸ்டேக்கெல்லாம் நீங்கள் பார்த்து உடனே க கண்டு கவனித்து அதையெல்லாம் டாக்டர்களுக்கு கண்டுபிடிச்சி அந்த அவங்களுக்கு உடனே வைத்தியம் பண்ணிட்டோம்னா அவங்க நார்மலாக ஹெல்த்தியாக லைஃப்லாங் இருப்பாங்க அதுதான் இந்த பர்பஸ் அது இந்த சில்ட்ரன்ஸு ஹார்ட் சம்மந்தமான ஒரு உணர்ச்சி இந்த தடவை ஆரம்பிச்சிருக்கோம் ஹார்ட்ஸு மைட்டி மைல்ஸுன்னு ஒரு தீம் இது கா இதுடைய ஹார்ட்டை நல்லா நம்ம குழந்தைகளுடைய பிறக்கிறதுலேருந்து குழந்தைகளுக்கு ஹார்ட்டு கரெக்டாக இருக்கணும் பார்க்கணும் அதுதான் பர்பஸ்ஸு அதை உடறதுக்காக இந்த கோவை மரத்தான் இந்த தடவை ஒவ்வொரு வருட வருஷம் ஒன்று பண்ணுவோம் இந்த வருஷம் போன வருஷம் கேன்சர் பற்றி பண்ணுங்க இந்த வருஷம் இந்த ஹார்ட் பற்றி பேசுகிறோம் அதனுடைய பர்பஸ் ஒன்றுதுன்னா எல்லாத்துக்கும் தெரியணும் ஹார்ட் குழந்தைகளுக்கெல்லாம் ஹார்ட் பார்த்துக்கணும் அப்படிங்கிறத பர்பஸ்ஸு இதுக்கு நம்ம கோவை மாநகரத்தில் இருக்க காவல்துறையினர் எப்போவும் நம்ம கூட இருப்பாங்க நான் இந்த ஒவ்வொரு இடத்துலேருந்து வருவோம் அப்போ நடத்துவோம் அதுக்கு காவல்துறையினர் காவல்துறையிலிருந்தால் எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கிறாங்க இந்த வருஷம் மிஸ்டர் கார்த்திகேயன் அவர் ஐபிஎஸ் அவர்கள் எங்கள் கூட இருந்து தான் பார்த்துருப்பீங்க அழகாக கூட இருந்து எல்லா நடத்தி கொடுத்துட்ருக்காங்க அவர்களுக்கு கோவை மருத்துவமையத்தின் சார்பில் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் இருபத்தி ஒம்போதாவது கோவை மாரத்தான் அந்த நிகழ்ச்சி வந்து அரௌண்ட் ஆறாயிரம் பேர் கலந்துருக்காங்க அத்தனை பேருக்கும் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் போக்குவரத்தில் சின்ன மாறுதல் ஏற்படுத்தி அவங்க சேஃபாக போகிறதுக்கான விஷயங்களை வந்து காவல்துறை உறுதி செஞ்சுருக்கு அதே போல் இந்த மோரத் மேரத்தானுடைய பர்பஸ் வந்து டைனி ஹார்ட்ஸ் அண்ட் மைட்டி மைல்ஸுன்ற தீம் இது மூலியமாக சின்ன குழந்தைங்களுக்கு வரக்கூடிய இந்த ஹார்ட் இஷ்யூஸ் அதாவது கன்ஜினிட்டு ஹார்ட் இஷ்யூஸ் இருந்ததுனாக்கா அதை வந்து ஆரம்ப காலத்தை கண்டறிஞ்சு அதை சரி பண்ணுறதுக்கான வழிவகை செய்யுன்றத ஒரு அவேர்னஸ்ஸாக வச்சுருக்காங்க இந்த மேரத்தான் வெற்றி பெற என்னோடய வாழ்த்துக்கள் தேங்க்யூ